அன்பு அன்பான பேசாதடா, வந்து என்கிட்ட பேசுடா, இப்போ அனுப்புறேன்டா வந்து. ஹாய் கங்கா, ஹாய் அக்கா செல்லம், வணக்கம், சாப்பிட்டியா அக்கா அப்படிங்கிற கங்கா. அன்பு என்ன ஆச்சு? சரி, இப்போ நான் பேசக்கூடிய நேரம் ஓகேவா? ராஜா அண்ணா, மித்ரன் நல்லா கேட்டுக்கங்க ஓகேவா? அன்பு தோழி, இதுல இருக்கிறது யாரெல்லாம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஆஹ் இப்ப சொல்லதை எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கங்க. ராஜா அண்ணா இருக்கீங்களா? கங்கா எல்லாருமே இருக்கீங்க ஓகேவா? நான் இப்போ சொல்றேன். அன்னைக்கு நடந்த சம்பவம் என்னன்னா, நம்ம லைவ்ல யாரெல்லாம் இருக்கிறா? விஜயகுமார், சரோ மகா எப்போ வந்தான்னு எனக்கு தெரியாது, ஆஹ் அன்பு தோழி, அப்புறம் வந்து மித்ரன், இவங்க மூணு பேரும் இருந்து பேசிட்டு இருந்தாங்க. சரோ மகா வரல ஓகேவா? ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க. சரோ மகா நான் லைவ்ல இருந்து இந்த மூணு வருடத்துக்கிட்டே நான் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு சப்பாத்தி சுட வேண்டிய வேலை இருந்துச்சு.
கதவு திறங்க. வேணுமே எங்க போறீங்க?
பெரியம்மா ஒரு பங்கன் வீட்டு போயிட்டு வந்தேன்டா.
எங்க வீட்டுல இல்ல. நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க?
போனேன். சத்தியக்கா ஒரு ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு,
ரெண்டு அண்ணா வந்திருக்கான் போய் பாரு.
ஆமா சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்கேன், மைனியார் வீட்டுக்கு போயிருக்கேன்.
எங்க இருக்குது ரெண்டு அண்ணா வந்திருக்கான்.
நீ அண்ணன் வந்திருக்கானு விளையாடிட்டு வா, பிறகு அக்கா வந்தோடனே விளையாடலைன்னா.
எங்க வந்தீங்க?
அப்போ கேக்குறீங்களாப்பா ராஜா? நான் நீங்க கேளுங்க சரியா? அப்போ என்ன ஆச்சுனாக்கி நான் சப்பாத்தி சுட்டாக்கி போயிட்டேன் ஓகேவா? மூணு வாரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சப்பாத்தி சாப்பிடக்கு வரவும் அன்பு தோழி நான் சுட்டுட்டு வந்துட்டேன். எல்லாத்துக்கும் சுட்டு கொடுத்துட்டு நான் வந்து சாப்பிட வரேன். அன்பு தோழியை வந்து யாரோ டைம் அவுட்டு கொடுத்துட்டாங்க. பட பட படன்னு அன்பு தோழியோட கமெண்ட் எல்லாம் டெலீட் ஆகுது. அப்போ ஒரு லைவ் ஓனர் எனக்கு அது யாரு டெலீட் பண்ணான்னு எனக்கு தெரியும். நான் பார்த்தாச்சு, ஒரு குறிப்பிட்ட ஆளு டெலீட் பண்ணிட்டு. அப்போ அதுக்கு முன்னாடி கமெண்ட் கிடக்கு. எப்படி கமெண்ட் கிடக்குன்னா, சரோக்கிய கமெண்ட் கிடக்கு. அதாவது மித்ரன் வந்து அன்பு தோழிகிட்ட இன்ஸ்டா ஐடி இருக்கான்னு கேட்குறாரு. அப்போ அவன் சரோ சொல்றான், இன்ஸ்டா ஐடி எதுக்கு, எதுவாக இருந்தாலும் லைவ்ல பேசுங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்கான். இந்த கமெண்ட்டுக்கு அடுத்தால தான் நம்ம அன்பு தோழியோட அனைத்து மெசேஜும் ரிமூவ் ஆகும். ஆனால் பேனரு நம்ம சரோ மகா கிட்ட கிடையாது சரியா? ஆனால் என்ன யார் அதை ரிமூவ் பண்ணான்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் லைவ்ல அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க ஒரு சேனல் வச்சிருக்காங்க. அவங்க தனிப்பட்ட ஒரு கோபத்தை வந்து நம்ம லைவ்ல கொண்டு காட்டுனாங்க. இரு இருந்தாலும் இருக்கட்டும். ஆனா வந்து நான் வந்து அவங்கள புடிச்சு கொடுக்க முடியாது.
சரியா? இப்ப இதுலயே நித்யராஜானா நீங்களே பண்ணியிருந்தாலும் உங்க பேரை நான் இதுல மென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க ஒரு சேனல் வச்சிருக்கீங்க. சரி, ஏதோ அப்போ அதை பத்தி நான் வந்து பர்சனலா கேட்கும்போது அது அந்த புள்ள வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு மாதிரி பேசுது, அதனால நான் வந்து பண்ணுனேன். அப்ப நான் சொன்னேன், அது உனக்கு சேனல்ல தான் நீ பண்ணணும், சரியா? ஏன் சேனல்ல இந்த மாதிரி பண்ணப்படாது அப்படின்னு சொல்லி நான் அவளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி அந்த பிள்ளை இப்ப நம்ம லைவுக்கு அதிகமா வராது. ஏன்னா ஒரு ஒரு இப்ப நான் தான் முடிவெடுக்கணும். என்னுடைய சேனல்ல ஒருத்தங்களை ஹைடு பண்ணதுக்கு எனக்கு தான் அதிகாரம் உண்டு. பேனர் வச்சிருக்கவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனா அவ அவளுக்கு கொடுத்த அந்த பேனரை வச்சு அவ மிஸ்யூஸ் பண்ணிட்டான். ஓகேவா? நடந்தது இதுதான். ஆனா இதுல வந்து நான் அந்த கமெண்ட்டை வந்து அந்த அன்பு தோழியோட அந்த கமெண்ட் ரிமூவ் ஆன உடனே இங்க யாரு பண்ணுனா பொண்ணை நான் அழப்பு பார்த்தாச்சு. திருப்பி இங்க யார் இருக்கா? சரமகா இருக்கான். அவன் வந்து ஒரு இது நாள் வரை யாரையுமே வந்து மனசு காயப்படுத்த மாதிரி பேசவே மாட்டான். ஆனா வந்து நம்ம மித்திரன் வந்து சொல்றாரு, அவன் அப்படி பண்ணா இப்படி பண்ணுனா கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு மித்திரன் இப்ப பேசினாரு. சரியா? ஆனா இதெல்லாம் வந்து என் லைவ்ல பேசக்கூடாது. ஓகேவா? அன்பு என் லைவ்ல வாரீங்களா, நீங்க பேசுங்க. ஒரு அன்பை மட்டும் தான் பரிமாறணும். சும்மா உங்க இன்ஸ்டா ஐடி இருக்கா, அந்த ஐடி இருக்கா, உன் போன் நம்பரை போடு, அது இதெல்லாம் பேசுறதுக்கு எவனுக்குங்க அதிகாரம் கிடையாது. சரியா? ஆ வந்தா என்கிட்ட அன்பா பேசணுமா, ஒரு நம்ம லைவ்ல இருக்க உறவுகள்கிட்ட அன்பா பேசணுமா, அதுக்கு முடிஞ்சுன்னா வாங்க. இல்லாட்ட இங்க எவனும் வர வேண்டிய அவசியம் கிடையாது. மித்ரா, நீ வந்து ரொம்ப பேசுனா, நீ அன்னைக்கே அன்பு தோழி என் லைவ்ல வரலன்னு உடனே என்ன பேச்சு பேசுனா. ஆனா எனக்கு இந்த கள்ள புத்தி எல்லாம் கிடையாது. சரியா? உங்க நீங்க பேசுனதெல்லாம் நான் வந்து ஆஹ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்கல, ஒரு ஷாட் எடுத்து வைக்கல. எனக்கு யாரை கண்டு பயம் கிடையாது. சரியா? ஆஹ் நீங்க தேவையில்லாம அந்த அன்பு சரோய கெட்ட வார்த்தை போட்டு பேசுறது வாங்குறது இதெல்லாம் எனக்கு அன்பை மட்டும் இல்லை, எவனையுமே பேசக்கூடாது, யாரையும் பேசக்கூடாது. யாரையும் பேச உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆஹ் அது என்னதாக்கும் ஒரு ஒரு ஆள்வள கெட்ட வார்த்தை போட்டு பேசுறது. அவன் இவ்வளவு நேரம் அவன் இத்தனை ஆறு மாசமா என் லைவ்ல வரான், ஒரு நாள் ஒருத்தங்க ஒரு பேட் கமெண்ட் போட்டவன் கிடையாது. ம்.